எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி சண்டே. என்னடா காலையில் சண்டே அதுமா காய்கறியெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. காய்கறி வந்து நேற்றுக்கு வாங்கின காய்கறிங்க. அதை வந்து எடுத்து வைக்கவே இல்லை ஃப்ரிட்ஜில். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து இடம் இல்லை. ஃப்ரிட்ஜில் வந்து நம்மளோட சாதனம் வச்சதுனால இடம் இல்லாமல் போகலை. காட்டேஜில் உள்ளவங்க வந்து ரெண்டு நாள் ஸ்டே பேக்கு ஒரு பதினஞ்சு பேர். அவங்க வந்து கொஞ்சம் சாதனம்லாம் வாங்கிட்டு வந்து அவங்களே சாப்பாடு ஆக்குறதுனால ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதனால எனக்கு இடம் இல்லை. அது அப்போ இன்றைக்கி வந்து அவங்க செக் அவுட்டு, அதனால் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி காலையிலேயே என்ன செஞ்சிட்டேன், காய்கறியெல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அரிசி மூடை தீர்ந்து போயிடுச்சு. அரிசி மூடை, ஜீனி இதெல்லாமே என்ன செஞ்சிட்டோம், தீர தீர வாங்கிடுவோம் நம்ம வந்து. அதனால் ஒரு சாக்கு அரிசி தான் எப்பயுமே எடுப்போம். அப்போ ஒரு சாக்கு அரிசி, பேட்ரி வந்து நமக்கு சுடுதண்ணிக்கு ஹீசரில் வந்து பேட்ரி போடணும் அப்படிங்கிறதுனால அதுவுமே ஒரு பாக்ஸு. நம்ம அதிகமாக காய்கறி வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம். ஏன்னா நமக்கு வந்து இங்கே பெரிய வெங்காயம் தானே அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறது, அதிகம் பெரிய வெங்காயம். அப்போ அஞ்சு கிலோ வாங்கிடுவேன். அஞ்சு கிலோ பெரிய வெங்காயம், ரெண்டு கிலோ உருளைக்கிழங்கு, ரெண்டு கிலோ தக்காளி பழம், அரை கிலோ பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி அரை கிலோ, இந்த மாதிரி தான். காய்கறியெல்லாம் குறவு தான். ஏன்னா சாம்பார் மட்டும்தான் நம்ம வெஜிடேரியன். மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கெஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்தாங்கன்னா சிக்கனு, பீஃபு, இந்த மாதிரி மீன், இந்த மாதிரி என்ன அவங்க கேட்குறாங்களோ அதுதான். அதனால நம்ம காய்கறி கம்மியாக தான் வாங்கியிருக்கோம். இந்த கேப்லேயும் இட்லி ஆர்டர் இருந்துச்சு. அதுவுமே என்ன செஞ்சுட்டேன், இட்லி சட்னி சாம்பார்லாம் வச்சு தம்பிகிட்ட ரூமுக்கு கொடுக்க சொல்லிட்டேன். அவங்களுமே என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு ஒரு ரெண்டு ரூம் கெஸ்ட்டு செக் அவுட் ஆகிக்கிட்டு இருக்காங்க. அப்போ செக் அவுட் ஆகிற ரூம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் ஸ்டே பேக்கு கெஸ்ட்டு தான் அவங்களுமே டீலக்ஸ் ரூமில். நாம் வந்து கெஸ்ட்டு செக் அவுட் ஆகுறாங்க ஆகிட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க இருக்கும்போதே ரூமை வந்து செக் பண்ணிடுவோம். ஏன்னா அவங்களுடைய திங்ஸும் எதுவும் விட்டுட்டு போயிருக்காங்களா, இல்லை நம்மளோடதும் எதுவும் மிஸ் ஆகிருக்கா அப்படிங்கிறத நாங்கள் இருக்கும்போதே செக் பண்ணிடுவோம். அவங்களுமே இன்ஸ்டா ஐடிக்கு வேண்டி ரீல்ஸ் போடுறதுக்காக ஃபோட்டோ செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க, வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த கேப்லேயே நாங்களுமே என்ன செஞ்சிட்டோம், அவங்களையும் சேர்த்து வீடியோவை நாங்களுமே எடுத்துட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பொருள் வந்து எப்படி மிஸ் ஆகுது அப்படின்னா நம்மளுடைய தப்பு தான். என்னன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து இப்போ இந்த பசங்க வந்து ரெண்டு நாளாக இருக்கிறதுனால ஸ்பீக்கர் கேட்டிருந்தாங்க. நாங்கள் ஸ்பீக்கர் கொடுத்துருந்தோம். சரி, அவங்களுக்கு ஒரு டைம் பாஸுக்கு நம்ம ரூமில் டிவி கிடையாது, வி பாயிண்டில் டிவி கிடையாது. அப்போ நாங்கள் வந்து ஸ்பீக்கர் கொடுத்துருந்தோம். அதை நம்ம தான் என்ன செய்யணும், ஞாபகமாக வாங்கணும். நம்ம அதை மறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பசங்க வந்து அவங்களுடைய சாதனம்லாம் எடுத்து வைக்கும்போது என்ன செஞ்சிடறாங்க, கொண்டுட்டு போயிடுறாங்க. அடுத்து நம்ம ஃபோன் பண்ணி கேட்கும்போது அது அவங்களுக்கும் சங்கடம், நமக்கும் சங்கடம். அதனால் எப்பயுமே இருக்கும்போதே செக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய நல்ல விஷயமா இருக்கும். அதனால் அண்ணன் எப்பயுமே சொல்லுவாங்க, ரூமு செக் அவுட் ஆகும்போது எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, அவங்களோட திங்ஸ் இருந்தாலும் சரி, நம்மளோடது மிஸ் ஆகியிருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட கேட்டுட்டா அப்போவுமே சால்வ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதுக்கடுத்து நம்ம ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்களுக்கும் மனசு சங்கடமாக தானே இருக்கும் அப்படிங்கிறதுனால சரின்னு சொல்லி நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், அவங்க இருக்கும்போதே ரூம்பெல்லாம் செக் பண்ணிட்டோம்.
நமக்கு வந்து சனி ஞாயிறாக இருக்கட்டும், எல்லா நாளுமே கெஸ்ட்டு வந்து என்றைக்குமே வரணும். கெஸ்ட்டு வந்தால் மட்டும்தான் நமக்கு சந்தோஷம். ஏன்னா நமக்கு அதை வச்சு தானே நம்மளுடைய வாழ்வாதாரமே, கெஸ்ட்டு வந்தால் மட்டும்தான். மேக்ஸிமம் மூணாறில் வந்து கெஸ்ட்டு வந்தால் தாங்க நம்மளுடைய வாழ்வாதாரம். அதனால நமக்கு எல்லாருக்கும் விருந்தாடி ஒரு நாள் வந்துட்டு போனாலும், ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு விருந்தாடி இருந்தாலே என்ன செய்யும், ஒரு மாதிரி வேலை அதிகமாக இருக்குமே அப்படின்னு சொல்லி இருக்கும். ஒவ்வொரு வீட்டில் அப்படி தான் இருக்கும். பட் நாங்கள் அந்த மாதிரிலாம் இல்லை. கெஸ்ட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி கெஸ்ட்டு ஒரு ரூம் கூட ஆகலை அப்படின்னு சொன்னால் அண்ணே விடிய விடிய கூட கெஸ்ட்டு பிடிக்கிறதுக்கு நிற்பாங்க. ஏன்னா ஒரு ரூம் ஆகலையே ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் கெஸ்ட்டு சரி பரவாயில்ல கிளைமேட்டு சரியில்லை வந்துருண்ணா அப்படின்னு சொன்னால் கூட இல்லையே ரூம் காலியாக கிடக்கு அப்படின்னு சொல்லி குறைஞ்சபட்சம் லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி அண்ணன் அந்த ரூம்பை ஃபுல் பண்ணுறது வரைக்குமே டவுனில் நிற்பாங்க. அப்போ அந்த மாதிரி நம்ம வர்ற உறவுகளை வந்து நம்ம என்ன செய்கிறோம், வரவேற்க தான் செய்கிறோம்.
லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஹோலி கோக் ரெஸ்டாரண்ட் இருக்கும் இப்போ.
அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.